ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு முக்கியமான செய்திகள்னு வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவை எதிர்த்து இஸ்ரேல் வந்து போரை தொடங்குறேன்னு நேத்தே சொல்லியிருந்தாங்க. அதற்கான என்ன வேலைகளை இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பத்தி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். காசாக்குள்ள வந்து இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஒலிம்பிக் நடந்துட்டு இருக்கே, அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்னு சொல்லி முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். எல்லாமே போர் சம்பந்தமான விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே என்னன்னா, நேற்றைய தினமே வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு, இரவு நேரத்துல கூட அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, ஹிஸ்புல்லாவை அடிச்சிருவாங்க, லெபனான்ல தாக்குதல் பண்ணுவாங்க, அதுலயும் முக்கியமாக பெய்ரூட்ல தான் குறி வச்சு தாக்கக்கூடிய ஐடியா அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து கசிந்து கொண்டு இருக்கு. அதை அவங்க தாக்கும் போதுதான் தெரியும். ஆனா எதற்காக அந்த வேலையை பண்றேன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஹிஸ்புல்லா வந்து எங்களுடைய ஃபுட்பால் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து தாக்குதல் மூலமாக கொன்னுட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து ஹிஸ்புல்லா இந்த நொடி வரை மறுத்துட்டு தான் வராங்க. அதுல வேலிடா இன்னைக்கு ஒரு ரீசனும் சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவை சேர்ந்த ஒரு துணை தளபதி வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க எங்க மக்கள், ஏன்னா வந்து அவங்க சியா கொள்கையில இருந்த மக்கள் தான் துரூஸ் மக்களாக மாறி இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க சியால இருந்துதான் பிரிஞ்சிருந்திருக்காங்களே தவிர அவங்க வந்து கிறிஸ்டினோ ஏற்கனவே யூதர்களோ கிடையாதுங்கிறதுனால எங்களுக்கும் அவர்களுக்கும் வந்து பார்த்தா ஒரு நெருக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அவர்களை அடிக்கணும் கொல்லணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. எல்லாத்துக்கும் மேல அவர்களுக்கும் உங்களை கண்டா பிடிக்காது, எங்களுக்கும் உங்களை கண்டா பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவர்களை ஏன் நாங்க அடிக்க போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம நேத்தே சொல்லியிருப்போம். நம்ம வந்து இந்த ஆங்கிள் யோசிச்சு பார்க்கும்போது ஹிஸ்புல்லா இதை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்குன்னு நம்ம சொல்லும் போது நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ அதை தான் இன்னைக்கு அவரும் பேசியிருக்காரு. நாங்க அடிக்க மாட்டோம், அது எங்க குழந்தைங்க, அது எங்க மக்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதி இருக்கு பாருங்க, தாக்கப்பட்ட பகுதி, அது சிரியாலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி. இப்ப அந்த மக்கள் வந்து உண்மையாலுமே இஸ்ரேலை சேர்ந்தவங்க தானா அப்படின்னு கேட்கும்போது அங்க ஒரு பிரச்சனை வந்துச்சு. முதல் தடவை போர் வந்த போது என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் போய் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க 1970 சமயத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் சிரியா ட்ரை பண்றாங்க அந்த இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இருந்து. ஆனாலும் வாங்க முடியல. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அவங்க பிடிச்ச இடத்த அவங்களுடைய நாடாகவே அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சவங்க என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேற இன மக்களாக இருக்கிறாங்க, அவங்க அவங்க துரூஸ் மக்களாக இருக்காங்க. இந்த நிலைமையில தான் இப்ப 2011 ஒரு அறிவிப்பு கொடுக்குது இஸ்ரேல். என்னன்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா, நாங்க வந்து இதை வந்து இஸ்ரேல் அப்படிங்கிறது லேண்ட் ஆஃப் ஜூஸ், ஜூஸ்க்கான யூதர்களுக்கான நிலம், யூதர்களுக்கான நாடுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப யூதர்களுக்கு மட்டும்தான் அது சம்பந்தம், மத்தவங்க அங்க இருக்கக்கூடிய மத்த இன மக்களுக்கு அது சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி வரும்போதுதான் அந்த மக்கள் நீங்க எங்களை ஆக்கிரமிச்சு புடிச்சு வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் நாங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கி வச்சிருக்கோம், இப்படி ஒரு அறிவிப்பு நீங்க கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கும் இவர்களுக்கும் நடுவுல வந்து ஒரு சில மனக்கசப்பான விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு அந்த மக்களை விட்டுட்டு யூத மக்களுக்கு தான் வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதனால இது அவங்களுக்கு கரெக்ட் சான்ஸா போயிடுச்சு. இஸ்ரேலுக்கு என்ன பண்றாங்க, அந்த ட்ரூஸ் மக்களையும் அப்படியே போய் ஹிஸ்புல்லா மக்களையும் என்ன பண்றாங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவையும் வந்து மோத விட்டுறலாம்னு சொல்லிட்டு இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நிறைய வந்து கருத்துக்கள் வெளியாயிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து இவங்க எல்லாம் ராணுவத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க காசாக்குள்ள, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அந்த ட்ரூஸ் இனம் சொல்லி பார்த்தா அந்த பக்கம் நிறைய கிராமங்கள் இருக்குது. அவங்களையும் நிறைய பேர் வந்து ராணுவத்துல இருந்துட்டு இருக்கறனால அந்த இனத்துல இருக்கக்கூடியவர்களை நேரடியாக அவர்களோட மோத வச்சிடலாம், இது ஒரு மாதிரி மத பிரச்சனையாக மாத்திரலாம் அப்படின்லாம் சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து கூட வந்து கேபினெட் கூடி வந்து பேசினாங்க. பேசின போது வந்து போர் ஆரம்பிக்கதான் போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஹிஸ்புல்லா முதற்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த கிராமங்கள்லாம் இருக்கும்ல, ஓரத்துல இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அவங்களெல்லாம் காலி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து போர் நடக்கும்போது அங்க அதிகமாக உயிர் சேதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலி பண்ணியிருக்காங்க. மத்த மத்த இடத்துல இருக்கவங்களாம் வந்து அழைப்பு சொல்லிட்டாங்க, அறிவிச்சிருக்காங்க, நீங்க வந்து லெபனான்ல இருக்காதீங்க, கிளம்பி வந்துருங்க நம்ம நாட்டு மக்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து பிரச்சனைன்னு வந்துட்டா, போர் வந்துட்டா மீட்க முடியாது, அது ரொம்ப கஷ்டமா போயிடும்னு சொல்லிட்டு மத்த மத்த நாடுகளும் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்ப இஸ்ரேல் தாக்கிருச்சான்னு கேட்டா தாக்கவே கிடையாது. ஹவுதிகளை போய் ஒரே நாள்ல போய் தாக்கிட்டு வந்தாங்க. நம்ம போன வாரம் பார்த்தோம், அந்த எண்ணெய் கிணறை தாக்குனாங்களே, அதே மாதிரி இங்க தாக்குனாங்களான்னா தாக்கவே இல்லை. ஹிஸ்புல்லா தாக்குனாங்கன்னு சொல்றதே இஸ்ரேல் தான். நாங்க திரும்பி தாக்குவோம்னு சொன்னாங்க. இத்தனையும் சொன்னவங்க நேற்று கேபினெட்லாம் கூடி பேசினாங்க. இதுவரையும் வந்து அமைதி காக்குறாங்க. அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்த இக்ஷாட் பிரிக்ஸ் அவர்களே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஹிஸ்புல்லாவை போய் சீன்றது நமக்கு இப்ப நல்லது கிடையாது, அது ரொம்பவே பிரச்சனையா போயிடும், ஒட்டுமொத்தமா என்ன ஆயிரும்னா காசா விஷயத்திலையும் சேர்த்து நம்ம கோட்டை விடுற மாதிரி ஆயிரும், அதனால நீங்க வந்து பொறுத்து இருங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் பலம்லாம் தெரியாம நீங்க போய் மோதாதீங்கன்னு தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த ட்ரூஸ் மக்கள்ல இப்ப ரெண்டு விதமா பிரிஞ்சுட்டாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க சும்மா இருங்க, ஒன்றும் பண்ணவே தேவையில்லை, இதை விடுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல போர் செய்தே ஆகணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க, ஹிஸ்புல்லாவை அடிக்கணும்னு சொல்லிட்டு. அதுலயும் இஸ்ரேலுக்குள்ள வந்து பார்த்தா அமெரிக்கால இருந்து வந்த நெத்தன்யாகு எந்த ஒரு முடிவும் எடுக்காம வந்துட்டாரு. போரை நிறுத்துறதுக்கான ஒரு முடிவு, நிபந்தனை, ஒப்பந்தம்னு ஏதாவது ஒண்ணு போட்டு வர வேண்டியதுதானே. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க, சும்மா போயிட்டு சும்மா வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வேற காசாவில போர் நிறுத்தலேன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த ஹிஸ்புல்லாவுடைய போரோடு சேர்ந்து அந்த ஆர்ப்பாட்டம் வேற நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே இஸ்ரேல் முழுவதும் எங்க பார்த்தாலும் போராட்டம் ஆர்ப்பாட்டமாகவே நடந்து கொண்டிருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து கொஞ்சம் வந்து அமுக்கமாக வாசிக்கிறாங்க. நேத்து கொடுத்த அறிவிப்பெல்லாம் பார்க்கும்போது இந்நேரம் அவங்க அடிச்சிருப்பாங்கிற அளவுக்கு வந்து எஃபெக்ட் கொடுத்து வச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவுல வந்து ஈரான் ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க, நீங்க போய் லெபனான்ல தாக்கினா நாங்க விட மாட்டோம், எங்களுடைய படைகளை எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், இறக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. எங்களுடைய IRGC படைகளை இறக்கி உங்களை அடிப்போம்னு இருக்காங்க.
அவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா 1 லட்சம் படைகள் வந்து லெபனான்லயே ஹிஸ்புல்லாட்டியே இருக்குன்னு தெரியும். அது இல்லாம IRGC படைகள்லாம் வந்துருச்சுன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால வந்து அந்த ஒரு விஷயமும் வந்து இதுல இருந்துட்டு இருக்கு. நேரடியாக ஈரான் வந்து லெபனான் போர் ஆரம்பிச்சாவே கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹவுதிக்களும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்களும் என்ன பண்ணுவோம், தரைவழி தாக்குதலுக்கு வர்றதுக்கு தயாருன்னு இருக்காங்க. ஹிஸ்புல்லா தான் எங்கள்கிட்ட ஆள் இருக்கிறாங்க, இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர மத்தவங்க எல்லாருமே தரைவழி தாக்குதலுக்கு படைகளோடு வந்து இஸ்ரேலை எதுக்குறதுக்கு தயாராகிறாங்க. அதனால வந்து ஹிஸ்புல்லாவுடைய போர் ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது ஹவுதிக்கள் ஆகட்டும் ஈரான் ஆகட்டும் நேரடியாக வந்து பங்கேற்றுக் கொள்வாங்க அப்படிங்கிறது அவங்க திரும்ப திரும்ப அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் புது ஜனாதிபதி பதவி ஏற்றாரு ஈரான்ல, அவரும் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதனால இஸ்ரேல் வந்து இப்ப யோசிச்சுதான் வந்து காய் நகர்த்துவாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் காசாக்குள்ள கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓயவே மாட்டிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். நேத்து கொஞ்சம் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஹிஸ்புல்லா அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா கொஞ்சம் அந்த பக்கமா போய் பேசிட்டு அந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய கட்டளையெல்லாம் வரல கொல்றதுக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் இறந்திருக்காங்க, 20 பேர்லாம் ஒரு இடத்துல எல்லாம் இறந்திருக்காங்க. கான்யூனிஸ் பகுதியிலும் அல் மஹாசி கேம்பையும் ஒரு வழி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கான்யூனிஸ்ல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்கதான் பிணை கைதிகள் இருக்காங்க, நாங்க நெருங்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க படைகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா பக்கம் இருந்து அங்க அனுப்பிட்டு இருக்காங்க. போராளிகளும் எதிர்த்து தாக்குதல் செய்து கொண்டே இருக்காங்க. கொத்து கொத்தாக ராணுவமும் இறக்கக்கூடிய வீடியோவை நம்ம நேத்து கூட சொன்னா தர தரன்னு இழுத்துட்டு போறக்கூடிய வீடியோலாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க, ஹமாஸ் வெளியிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் அங்க நடக்குது. இருந்தாலும் பொதுமக்கள் குறி வைத்து தாக்கப்படுறாங்க அந்த இடத்துல. இப்ப இவங்க மறுபடியும் ஹிஸ்புல்லாவை தாக்காட்டினா என்ன பண்ணுவாங்க, அந்த கோவத்தை கொண்டு போய் காசாக்குள்ளதான் காட்டுவாங்க. காசாவில இன்னும் அதிகமான கொலைகளை பண்ணுவாங்க. ஹிஸ்புல்லா பக்கம் திரும்பினா என்ன ஆகும்னா காசாவில கொஞ்சம் வந்து இறக்குறவங்களுடைய விகிதம் எல்லாமே வந்து ரொம்பவே குறையும், அங்க தாக்குதல் குறையும். இதுதான் நிலைமையா இருக்கு. அதனாலதான் வந்து ஹிஸ்புல்லா எங்க மேல போற ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, நாங்க பதில் கொடுக்க தயாரா இருக்கோம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தா காசாவுக்கு ஒரு ரிலீஃபா போயிடும். ஒரே இடத்த டார்கெட் பண்ணி திரும்ப திரும்ப அடிச்சு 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 ஒரு இறுதி கட்டத்துக்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து இன்னொரு முனையில போர் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது காசா போருடைய வீரியத்தை குறைக்கும். ஆனா இது வந்து நடக்குதா அப்படிங்கிறது இஸ்ரேல் எடுக்கக்கூடிய முடிவுலதான் இருக்கும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒலிம்பிக்ல இப்ப நிறைய பஞ்சாயத்து வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. அவங்க முதல்ல வந்து அவங்களுடைய இனாகிரேஷன் ஃபங்க்ஷன்லயே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஒலிம்பிக் ஆரம்பிக்கும் போதே ஓரின சேர்க்கையை வந்து போற்றக்கூடிய விதமாக வந்து அங்க வந்து கலைகளை எல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. இன்னைக்கு உலகமே அதை வந்து காரி துப்பிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாட்டுக்கு ஒலிம்பிக்குடைய பொறுப்பு கொடுக்குறாங்க, அந்த நாடு அதை எடுத்து சிறப்பா செய்யணும். செய்யும் போது அந்த நாட்டுடைய கலைகள் அவங்களுடைய பாரம்பரியத்தை காட்டுற மாதிரி தான் வந்து இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. ஆனா நீங்க அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லா ஓரின சேர்க்கையை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி என்ன பண்ணிருக்கீங்க, எல்லா காரியத்தையும் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த ஒலிம்பிக் ஆரம்பிச்ச போது நிறைய நடுவுல வந்து என்ன பண்ணுச்சு, பாம் அலர்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயினை யாரோ ஹைஜாக் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் ஈரான் மேல பழிய போட்டிருந்தாங்க. ஈரானும் ஹமாஸும் சேர்ந்துட்டு தான் ஒலிம்பிக்ல இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவப்பேரை போட்டுட்டு இருந்தாங்க. காரணம் வந்து பின்னாடி மொசாட் இருந்து அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவங்களால அந்த பழியை போடுற கூட நேத்தெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லாம அதை பத்தியே நேத்து போய் இன்னைக்கு வந்து அவங்க மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய நிலைமை வருது. அவங்க மேலேயே அவ்வளவு பெரிய தப்புகள் குறைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா நடக்கக்கூடிய விஷயத்துக்குலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஈரானும் ஹமாஸும் சேர்ந்து எப்படிலாம் ஒலிம்பிக்கை கெடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, ஒலிம்பிக்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்குலாம் வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அட்டாக் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்கலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்க, அதுக்கு எங்களுக்கு அவசியமே இல்லை, நீங்க நல்லபடியாக அதை கௌரவமா நடத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில இப்ப இவங்க பண்ண கேவலமான காரியத்துக்கு இவங்களே நேத்து மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோ எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி இதுவரை ஒலிம்பிக்ல நடக்காத அளவுக்கான சொதப்பல் எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒலிம்பிக் அப்படிங்கிறது போர் நடக்கிறதுனால அந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அங்க கூட பார்த்தா பாலஸ்தீனத்தை சேர்ந்த குத்து சண்டையை சேர்ந்தவர் வந்து ஒருத்தர் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. அதை கூட வந்து நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் அங்கேயே வந்து ஆரவாரம் பண்ணியிருக்காங்க, எதுக்கு பாலஸ்தீனத்துல இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து இஸ்ரேலை சேர்ந்த நாடுகள் பண்ண வேலைகள். மற்றபடி எல்லாருமே வந்து பரந்த மனசோடு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த ஒலிம்பிக்கை காரணமா காமிச்சு பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய அந்த அனுதாபத்தை வந்து எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நிறைய கேவலமான வேலைகளை வந்து இப்ப இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமா திருட்டு வேலைகள், இந்த ஹைஜாக் பண்றது, பாம் அலர்ட் கொடுக்கறது, போன் வந்துச்சு ஒலிம்பிக் கமிட்டில இருந்து சொல்றாங்க. ஆனா அது யாருன்னு கண்டுபிடிக்காம அவங்க ஈரான் அறிவிச்சுறாங்க. மொசாட்டுடைய இஸ்ரேலுடைய வேலையா தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் முதல்ல கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இவங்க ஒலிம்பிக் கமிட்டில இருந்து கால் வந்துச்சுன்னு சொன்னா மொசாட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அது கண்டிப்பா ஈரானா தான் இருக்கும், நாங்க விசாரிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களே தகவலை வெளியிடுறாங்க. அந்த அளவுக்கு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானையும் வந்து மறைமுகமாக வம்பு இழுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து இவங்க போற ஆரம்பிச்சாங்கன்னா வாங்கி கட்ட தான் போறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இஸ்ரேல் வந்து பதில் தாக்குதல் பண்றாங்களான்ட்டு. இன்னைக்கும் ஹிஸ்புல்லா பல இடத்த தாக்கியிருக்காங்க. அது எப்பயும் தாக்கக்கூடிய இடங்கள் தான். இந்த மாதிரி வந்து இராணுவ தளங்கள், பயிற்சி மையங்கள் இங்கதான் தாக்கியிருக்காங்களோ தவிர பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த தாக்கல. வழக்கம் போல போகக்கூடிய சண்டைகள் எல்லாமே வழக்கம் போல போயிருக்குது. ஆனா இஸ்ரேல் வந்து இதை போரா ஆரம்பிக்க போறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.